Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பிரச்சாரம் போய்கிட்டே இருக்கார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 171 மண்டலம் போயிட்டார். அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறையா வரவேற்பு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ தொடர்ச்சியாக ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா தவெக கொடியோடு பார்த்தீங்கன்னா அவர் பிரச்சாரம் போகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மிகப்பெரிய ஒரு கூட்டணி எங்களோட வந்து இணைய போகுது, நீங்கள் எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொடியை காமிச்சு அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் விஜய் தரப்பில் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே சொல்லலை. நான் வந்து அதிமுகவோட தான் இணைய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தகவலும் வரல. ஆனால் விஜய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மாவட்ட செயலாளர்கிட்ட நம்மளை A team, B team, C டீம்லாம் கூட சொல்லுவாங்க, ஆனால் அது எதுவுமே நம்பாதீங்க, தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் முடிவு, அது மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே அது மாதிரி பேசுனது கிடையாது. ஆனால் அந்த கொடியை காமிச்சு மிகப்பெரிய ஒரு கூட்டணி எங்களோட வந்து இணைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது பார்க்கும்போது அரசியல் வட்டாரத்தில் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார், இது வரைக்கும் அதுமாரி எதுவுமே சொன்னது கிடையாது. ஆனால் இது சொல்கிறது பார்த்தோன்னா ஒருவேளை உண்மையாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஃபோன் மூலமாக ஏதோ பேசினதாக தகவல் வந்திருக்கு, ஒருவேளை அது மூலமாக பேசினதால் அந்த கூட்டணியை உறுதிப்படுத்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்லாம் எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்ன டாப்பிக்கில் போயிட்டு இருக்குன்னா, திமுக கட்சியில் வந்து காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸுக்கு சரியான சீட்டு கிடைக்கலனா காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் இப்போ எந்த கூட்டணி யாரோட சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்களாக ரொம்ப குழப்பமாக பேசப்பட்டுக்கிட்டு வந்திருக்கு. அப்புறமேட்டு நேற்று ஒரு விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கை வந்து நம்மளை விட்டு என்றைக்குமே போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த கை என்னென்னா காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வந்து திமுக விட்டு கண்டிப்பாக கூட்டணி விட்டு போகாது அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அரசியல்வாதிகள்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா, காங்கிரஸுக்கு முறையான சீட்டு கொடுக்கலனா அந்த காங்கிரஸ் வந்து விஜய் கூட வந்து இணையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ விஜய் தான் முடிவு எடுக்கணும், விஜய் வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்க போகிறாரா இல்லை அதிமுகவோட கூட்டணி வைக்க போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்களும் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே இதுமாரி பேசுனது நான் கூட பார்த்தது கிடையாது. ஆனால் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, இப்போ வந்து கண்டிப்பாக எங்கள் கூட்டணி வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக மாறப்போகுது, அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தவெக கொடி வரும்போதெல்லாம் அவர் வந்து சொல்லியிருக்கலாம், நீங்கள் எதுக்குப்பா எங்கள் கூட வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அவர் பேசியிருக்கலாம். ஆனால் எந்த ஒரு இடத்துலையுமே அதை பற்றி பேசலை. அந்த கொடியை காமிச்சு வரவேற்பு கொடுக்குறதுலாம் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா ஒரு ரெண்டு ஏதோ ஒரு கொடி காமிச்சா பரவாயில்ல, ஒரு 10-15 பேர் பார்த்திங்கன்னா கொடி தூக்கிட்டு பின்னாடியே போகிறாங்க. இது வந்து விஜய் அவர்களும் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. இது பார்க்கும்போது பொதுமக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை விஜய் வந்து போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது மாரி எனக்கு கூட தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது பார்க்கும்போது வந்து விஜய் வந்து இந்த நியூஸை வந்து பார்ப்பாரா, இதுக்கு முறையான பதிலடி கொடுப்பாரான்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கணும்.
எல்லாரும் எல்லா அரசியல் தலைவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பருக்கு அப்புறம் தான் கூட்டணி எந்தெந்த கட்சி எந்தனோட கூட்டணி என அறிவிக்கப்படும், அது வரைக்கும் சும்மா இது பேசுகிறதுலாம் வந்து நீங்கள் எல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க, இதெல்லாம் ஃபேக்காக கூட இருக்கலாம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏன் விஜயோட கூட்டணி வைப்பாருன்னு அவர் ஃபுல்லாக நம்புறாரு. திடீர்னு ஒரு நாள் அவர் கூட்டணி இல்லை, நான் வந்து விஜய் வந்து கூட்டணி வைக்க மாட்டாருன்னு மீண்டும் அவர் வாயால் எப்படி சொல்ல போகிறாரு அப்படின்னு தெரியல. ஆனால் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, இந்த கூட்டணி வந்து இவங்களோட வந்து இணையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. பிரேமலதா என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் டிசம்பருக்கு அப்புறம் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அன்புமணி ராமதாஸும் என்ன சொல்லியிருக்காங்க, டிசம்பருக்கு அப்புறம் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி டிடி தினகரனும் அதே மாதிரி தான். அதேமாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவரும் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரும் எதனா ஒரு கட்சியோடு நாங்கள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் டிசம்பருக்கு அப்புறம் தான் சொல்லுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே டிசம்பருக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க. யாரோட கூட்டணி வலுவான கூட்டணி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியாக இருக்கார். ரொம்ப அமைதியானதுக்கப்புறம் இப்போ அரசியல்வாதிகள்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா, ஒருவேளை விஜய் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு எதிர்பார்ப்பை பார்க்குறாங்க எல்லாருமே. விஜய் இவ்வளோ அமைதியாக இருந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை, ரொம்ப அமைதியாகிட்டார். ஒருவேளை இந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் இப்படி ரொம்ப அமைதியானட்ட இது எப்படி அரசியல் நகர்த்த முடியும்? ஏன்னா இப்போ இந்த டைம்லேயே வந்து அரசியல் சூடு பிடிச்சி எல்லா பிரச்சாரத்துக்கும் போகணும். ஆனால் விஜய் ஏன் இப்படி அமைதியாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரத்தில் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் அமைதிக்கு காரணம் என்ன? விஜய் வந்து எப்போ கரூர் போக போகிறாரு, எப்போ அந்த மக்களை சந்திக்க போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் எப்போ இதுமாரி மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை மறுபடியும் கூட்ட போகிறாரு, இந்த கூட்டத்தை மூலமாக மறுபடியும் எதனா ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு பயப்படுறாரா? முதல்ல விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வரணும், மக்களை போய் சந்திக்கணும், இன்னும் அடுத்து தாவேக்கான அடுத்த கட்டம் என்ன அவர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்பட பேசணும். விஜய் வந்து இப்படி அமைதியாக இருக்கிறது அரசியல் பண்ண வந்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரத்தில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், விஜயோட கூட்டணி அதிமுகவோட இணையலாமா இல்லை வேண்டாமா, இல்லை நார்மலாக அவர் தனித்து நின்னா மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் முனை போட்டி தான் அப்படி இருக்குது. ஒன்று தவெக, ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சி, ஒன்று திமுக, ஒன்று அதிமுக, இப்படி தான் 4 இருக்குது. ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சி பார்த்திங்கன்னா திமுக ரொம்ப ஆதரவாக ரொம்ப இறங்கிட்டாங்க. அப்படின்னும் போது ஒருவேளை திடீர்னு அவங்களே கூட்டணி வைப்பாங்களான்னு அப்படி தெரியல. இப்போ விஜயும் அதிமுகவோட கூட்டணி வச்சா இப்போ 2 முனை போட்டி தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அதுவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிமுக வந்து விஜயோட கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Subscribe to my channel. Subscribe to my channel.